குருபியோ நமக. வரும் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சனி பகவான் கும்பத்தில் வக்ரம் அடைகிறார். இந்த வக்ர நாட்கள் மொத்தம் நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்கள். அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் வரும் நவம்பர் பதினைந்து வரை இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருப்பார். சாதாரணமாக இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த சனி பகவான் வருடத்திற்கு ஒரு முறை வக்ரமடைவார். சனி சஞ்சரிக்கும் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டிற்கு சூரியன் வரும் பொழுது சனி வக்ரம் அடைவார். மீண்டும் இந்த சூரியன் சனி சஞ்சரிக்கும் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டிற்கு செல்லும் பொழுது இவர் வக்ர நிவர்த்தி அடைவார். நம் எல்லோருக்குமே தெரியும் சனி ஒரு மந்தன் என்று. எந்த செயலையும் காலதாமதப்படுத்துவான். நாம் அறிந்த உண்மை இது. அதே சமயம் இவன் நம்மை சிந்திக்க வைப்பான், சீர்தூக்கி பார்க்க வைப்பான், நம் பிழைகளை உணர வைப்பான், நம்மை திருத்திக் கொள்ள அவகாசம் கொடுப்பான், உண்மை நிலையை புரிய வைப்பான், நம் அவசரத்தை கட்டுப்படுத்தி யோசிக்க வைப்பான். சிலர் தனது நிறைவேறாத கனவுகளால் நொறுங்கி போவார்கள். நம்மை ஒரு இன்ட்ரோவர்ட்டாக மாற்றக்கூடியவன் இந்த சனி பகவான். பாரபட்சமின்றி நம்மை நடக்க கற்றுக் கொடுப்பான். இந்த காலகட்டத்திலே நாம் சிந்தனையை செலுத்த வேண்டியது நம்மை புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய விஷயத்தை பற்றி மட்டும்தான். இந்த கிரகம் படிப்பு, விவசாயம், கட்டிடம் கட்டுதல் போன்ற காரகத்துவங்கள் உள்ள ஒரு கிரகம். இந்த லைனில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது சற்று சுணக்கம் ஏற்படக்கூடிய நிலை. நமது சமூக உறவுகளை அலசி ஆராய்ந்து சீர்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டியது நமக்கு மிகவும் அவசியம். நாம் வாழும் முறைகள், நியாய அநியாயங்களை நாம் அலசி பார்த்து கொள்வதற்கு இவன் ஒரு அவகாசம் கொடுக்கிறான் என்று நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் குரு தன் பகைவன் வீடான சுக்கிரன் ஆளும் ராசியில் இருக்கின்றான். சனி தன்னுடைய சொந்த வீடான கும்பத்தில் இருக்கின்றான். ராகு மீன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்கின்றார்கள். பொதுவாக தான் இருக்கும் ராசியிலிருந்து ஒரு கிரகம் பின்னோக்கி செல்வதை வக்ரம் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் இந்த முறை சனி பகவான் வக்ரம் அடையும் பொழுது கும்பத்திலிருந்து மகரத்திற்கு செல்லாமல் தான் இருக்கும் அதே கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை பின்னோக்கி நகர்ந்து வருகிறார். பின் நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து இவர் நேர்கதியில் சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். இந்த காலகட்டத்திலே பன்னிரண்டு ராசியினருக்கும் ஏற்பட போகும் சில பலன்களை நாம் பார்க்கலாம். ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு பதினோரு மணி இருபத்தெட்டு நிமிடத்திற்கு வக்கரகதி தொடங்கி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராத்திரி ஆறு ஐம்பது வரை இந்த வக்ர நிலைமை நீடிக்கும். அதன் பிறகு சனியானவன் நேர்கதியிலே செல்ல ஆரம்பிப்பான். நான் சொல்லும் பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் மட்டும்தான். ஜனனகால ஜாதகத்திலே தசா புத்தி அனுசரித்தே நிச்சயமான பலன்களை கூற முடியும். நீதி, நியாயம், நேர்மை, தர்மம், ஆயுள் எல்லாவற்றிற்கும் காரகத்துவம் உடையவன் இந்த சனி பகவான். பொதுவாக ஒருவருக்கு சரியான பலன்களை கூற வேண்டுமென்றால் அவருடைய ஜாதகத்திலே சனி இருக்கும் நிலை, தசா புக்தி, அந்தரம், அவர்களுக்கு என்ன தசை நடந்து கொண்டிருக்கின்றது, கோச்சாரத்தில் என்ன தசை நடந்து கொண்டிருக்கின்றது, ஏழரை சனி இருக்கின்றதா, அஷ்டம சனி இருக்கின்றதா, ஜன்ம சனி இருக்கின்றதா, அர்த்தாஷ்டம சனி இருக்கின்றதா, அல்லது சனி கண்டகத்தில் இருக்கின்றாரா போன்ற பல விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டுதான் ஒருவருக்கு சரியான பலன்களை கூற முடியும். எனவே இப்பொழுது கூறக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். இதை ஒரு கைடன்ஸாக மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். இனி இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலாபலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த வக்ர சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு எந்த விதமான பலான் பலன்களை கொடுக்கும் என்று பார்க்கலாம். ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் நவம்பர் பதினைந்து வரை நடக்கக்கூடிய சனியின் வக்ர பெயர்ச்சி இந்த வாட்டி தான் இருக்கும் கும்பராசியிலேயே நடைபெறுகிறது. சாதாரணமாக வக்ரம் என்று சொல்லும் பொழுது அந்த கிரகமானது பின்னோக்கி நகருமானால் இந்த சனி பகவான் தான் இருக்கும் கும்பராசியிலேயே வக்ரகதி அடைந்து இவர் பூரட்டாதி இரண்டு முதல் சதயம் நான்கு வரையில் இவர் வக்ரம் அடைகிறார். இந்த வக்ர காலத்திலே பெரும்பாலும் எல்லோருக்கும் நல்ல பலன்கள் தான் ஏற்பட போகிறது. உங்களது உபஜயஸ்தானத்தில் சனி வக்ரம் அடைவதால் உங்கள் குடும்பத்தில் பல நல்ல விஷயங்கள் நடப்பதற்குண்டான நேரம் இது. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். ஆரோக்கியம் சம்பந்தமாக உங்களுக்கு நல்ல கவனம் தேவை. சிலர் புதிய தொழில் தொடங்கலாம். பணப்புழக்கம் குறையும். வழக்கு வியாஜ்யங்களிலே உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். யாருக்கெல்லாம் கோர்ட்டிலே வழக்கு, லிட்டிகேஷன் என்று நிலத்தகராறு காரணமாகவோ சொத்து தகராறு காரணமாகவோ வழக்கு போட்டிருந்தீர்களோ அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு நேரம் இது. சிலர் அயல்நாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். யாரெல்லாம் அக்ரிகல்ச்சரில் ஈடுபட்டிருக்கிறீர்களோ உங்களுக்கு வெள்ளத்தின் காரணமாக பயிர் பாதிப்படைந்து நஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை வரும். படித்த பட்டதாரிகள் வேலை நிமித்தம் வெளியூர் செல்லவோ இல்லை வெளிநாடு செல்லவோ அல்லது தான் இருக்கும் இடத்தை விட்டு தொலைதூர பயணம் செய்யவோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் இதுவரை உழைத்த கடும் உழைப்புக்கு பலன் கிடைக்கக்கூடிய நேரமாக இதை கொள்ளலாம்.
இதுவரை எந்த சிகிச்சைகளுக்கும் கட்டுப்படாத உங்கள் வியாதிகள் எல்லாம் நல்ல முறையிலே குணமடையக்கூடிய நேரம் இது. சரியான மருத்துவரை நாடி, சரியான மருத்துவத்தை அணுகி, சரியான மருத்துவ முறையிலே உங்களுக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டு இதுவரை நீங்கள் அனுபவித்து வந்த உடல் உபாதைகளிலிருந்து நீங்கள் மீண்டு தெளிவு பெற்று வருவீர்கள். புதிய இடமாற்றத்தின் மூலமாக பணமுடை உங்களுக்கு ஏற்படும். இதுவரை இருந்த எதிரிகள் தொல்லை நீங்கும். யாரெல்லாம் உங்களை எதிரிகளாக நினைத்து கொண்டிருந்தார்களோ, யாரெல்லாம் உங்களை எதிர்த்து கொண்டிருந்தார்களோ, அவர்கள் எல்லோருமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை புரிந்து கொண்டு உங்கள் பக்கமாக வருவதற்கான ஒரு நேரமாக இதை கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்திலே நீங்கள் உங்களை சுய பரிசோதனை செய்து கொண்டு இனி யாரையெல்லாம் உங்கள் பக்கம் வைத்து கொள்ளலாம், யாரையெல்லாம் தள்ளி வைக்க வேண்டும், யாரை எந்த அளவுக்கு உங்களை அணுக விடலாம் என்பதை நீங்கள் நன்கு அலசி ஆராய்ந்து முடிவெடுத்து அதன்படி உங்களுடைய சுற்றத்தையும் நட்பையும் நீங்கள் தேடிக்கொள்ள வேண்டும்.